சத்தியமங்கல் டு புளியம்பட்டி ரோட்ல அணையப்பாளையங்கிற கிராமத்துக்கு பக்கத்தில் நாங்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு அண்ணாவோட கரும்பு தோட்டத்தில் மிஷினை விட்டு கரும்பு வெட்டிட்டு இருந்தாரு. என்னடா புதுசா இருக்கு, சரி வாங்க பார்க்கலாம் அப்படின்னு நானும் இறங்கி சல்லு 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 சல் நடந்து தோட்டத்துக்குள்ள போனேங்க. என்னாச்சுன்னா இப்படி மிஷின்லாம் விட்டு கரும்பு வெட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கும்போது தான், தம்பி எப்பவுமே தருமபுரியிலேருந்து ஆள் வருவாங்க, ஆனால் இந்த டைம் ஆளே வரவே இல்லை, சரி வேற வழி இல்லாமல் சுகர் ஃபேக்டரியிலேருந்து மிஷின் வர சொல்லி வெட்டுறோம்ப்பா அப்படின்னு சொன்னார். இந்த மிஷின்ல இருக்கிற ரோலர் வந்து முன்னாடி சுத்திட்டே இருக்குங்க. சுத்தும் போது கரும்பு உள்ள போய் உள்ள ப்ராசஸ் ஆகிட்டு துண்டு துண்டா வெட்டி நம்மளுக்கு வெளியே தள்ளுது. அதை அப்படியே நம்ம டிராக்டர்ல பிடிச்சிட்டு நம்ம எங்கெங்க வேணுமோ எடுத்துட்டு போய்க்கலாம். இந்த மிஷின்ல வெட்டுற கரும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. வெட்டினோடனே வித்தரணும், அப்படி இல்லைன்னா காஞ்சு போயிருங்க. இந்த அண்ணா கூட சுகர் ஃபேக்டரியில் சொல்லி அவங்களோட மிஷின் தான் இங்கே வந்து வெட்டிட்டு இருக்கு. வெட்டின உடனே லோட் பண்ணிட்டே இருக்காங்க. பண்ண உடனே சுகர் ஃபேக்டரிக்கு எடுத்துட்டு போய் சுகர் எடுக்கிற ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிரும். அப்படி எடுக்காம விட்டுட்டா இது சீக்கிரம் காஞ்சு போயிருங்க, எதுக்கும் உதவா வீணா போயிரும். கரும்போட இலை எல்லாமே நம்ம ஆடு மாட்டுக்கு தீவனமா போடுவோம். ஆனா இந்த மிஷின்ல வெட்டும் போது சின்ன சின்ன வெட்டுறதுனால வந்து இது எல்லாமே வேஸ்ட்டு தாங்க. ஜஸ்ட் அப்படியே தண்ணி விட்டு உரத்துக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இந்த மிஷின்ல கரும்பு வெட்டினீங்கன்னா ஒரு அடி விட்டு தாங்க வெட்டும், ரொம்ப வந்து நிலத்தோட வெட்டாது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த படுத்துட்டு இருக்கிற கரும்பு இதெல்லாம் வந்து வெட்டாது. இப்படி வேஸ்ட் ஆகிற கரும்பு மட்டும் ஒரு ஏக்கருக்கு ஏழு டு பத்து டன் வரைக்கும் ஆகுதுங்க. அதெல்லாமே நம்மளுக்கு காசா வந்துச்சுன்னா எவ்வளோ ஆகும், அதையும் யோசிக்கணுங்க. அந்த அண்ணா கூட அலைஞ்சு திரிஞ்சு பார்த்தும் ஆள் கிடைக்காதனால தான் வேற வழி இல்லாம இந்த மிஷின் விட்டு கரும்பு வெட்டியிருக்காரு. ஃபைனலா நீங்க எப்படி கரும்பு வெட்டுவீங்க, ஒரு டன்னோட விலை எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு ஆள் விட்டு வெட்டுறதாங்க பெஸ்ட். ஏன்னா தீவனமாவும் யூஸ் பண்ணிக்கலாம், கரும்பு வேஸ்டேஜும் ஆகாது.
டாடா.